Praise Lord. அருமையான இந்த நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளாக இருக்கிறது. அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை ஆச்சரியமாக நடத்தி வருகிறார். குறிப்பாக இந்த புதிய ஆண்டிலும் கூட, இந்த 2025ஆம் ஆண்டில் இந்த முதல் மாதத்தில் ஒவ்வொரு நாளும் நம்மோடு இருந்து ஆச்சரியமாக கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார். கர்த்தருக்கு அதிகமாக நாம் நன்றி சொல்லி கர்த்தரை பாடுகிறவர்களாக துதிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்முடைய லைஃப்பில் நமக்கு தருகிறதான ஒரு பெரிய கிஃப்டாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளுக்காகவும் நன்றி சொல்லி கர்த்தரை அதிகமாக துதிப்போமாக. இந்த வேளையிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் 71வது சங்கீதம் 23வது வசனம். நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும் என்று சொல்லுகிறான். எவ்வளோ தன்னுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவன் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறத நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு அவன் கர்த்தரை புகழ்ந்து பாடுகிறத நாம் பார்க்கிறோம். என் ஆத்துமா, நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமா என்று சொல்லுகிறான். இப்போ என்ன மீட்டு கொள்ளப்பட்ட ஆத்துமா விலையேற பெற்றதாக இருக்கிறது. நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும். ஒரு பெரிய கம்பீர சத்தம், ஒரு பெரிய ஜெயத்தொனி என்று பார்க்கிறோம். ஆம், என் ஆத்துமாவும் என் உதடுகளும் கம்பீரித்து மகிழும். கர்த்தரை நாம் பாடும்போது, கர்த்தரை நாம் துதிக்கும்போது, ஆம், ஆண்டவரை நாம் ஆராதிக்கும்போது கம்பீரித்து மகிழ்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இப்போ எப்போது நம்மால் கம்பீரித்து மகிழ முடியும் என்றால், கர்த்தர் செய்த நன்மைகளை, அவர் நமக்கு செய்த அதிசயங்களை ஒவ்வொன்றாக நாம் எண்ணும்போது தான் நாம் ஆண்டவரை பாடும்போது கம்பீரித்து மகிழ முடியும். மற்றபடி நாம் சாதாரணமாக பாடுவோம். நம்முடைய இருதயம் ஏதோ ஒன்றை சிந்தித்து கொண்டிருக்கும், நம்முடைய உதடு அசைந்து கொண்டிருக்கும். பாருங்கள், அது அந்த பாட்டிற்கும் நமக்கும் தேவனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இருக்காது. இது அப்படி அல்ல. நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும் என்று சொல்லும்போது அந்த அந்த முழு ஆத்துமாவும் அந்த ஆண்டவரை துதிக்கிறதுல பாடுகிறதுல அங்கே மூழ்கி இருக்கிறதான ஒரு அனுபவத்தை காட்டுகிறது. அப்போ அந்த அளவுக்கு சங்கீதக்காரன் கர்த்தர் தன்னை நடத்தின விதங்களை அவன் அறிந்து நன்றி சொல்கிறான். அவன் இந்த நாம் வாசித்த இந்த 71ஆம் சங்கீதத்தில் படிக்கும்போது, அதை ஒரு மனுஷனுடைய ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் அதில் அவன் வர்ணிக்கிறதை பார்க்கிறோம். என் தாயின் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் சிறு வயது, பாருங்க வயோதிப காலம், எல்லாம் என்று சொல்லி அவன் வாலிப வயது எல்லாம் இந்த சங்கீதத்தில் அவன் விவரித்து சொல்லுகிறான். அந்த அளவுக்கு நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறான். அன்று முதல் இன்று வரையிலும் உம்முடைய ஆதரவு எனக்கு தேவை என்கிறத அவன் நன்றாக உணர்ந்து ஆம் இந்த வார்த்தையை அவன் சொல்கிறான். நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும் என்கிறான். சங்கீத புத்தகம் 35 27வது வசனத்தில் படிக்கிறோம். என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கம்பீரித்து மகிழ வேண்டும். ஆம், தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவர்கள் என்று சொல்லப்பட்டபடி எப்போதும் ஆண்டவரை துதிக்கிறவர்களாக ஸ்தோத்தரிக்கிறவர்களாக ஆண்டவர் அவருடைய ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தராக இருக்கிறார். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு பகுதியும் நம்முடைய ஆண்டவருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்மை நடத்துகிறார். இன்னும் கூட சங்கீதம் 65 13ஆம் வசனத்திலே படிக்கிறோம். மேய்ச்சல் உள்ள வெளிகளில் ஆடுகள் நிறைந்திருக்கிறது, பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடியிருக்கிறது, அவைகள் கம்பீரித்து பாடுகிறது. மேய்ச்சல் உள்ள வெளியிலே ஆடுகள் நிறைந்திருக்கிறது. சபைகளில் நல்ல மேய்ச்சல் இருக்கும்போது ஆம் ஆடுகள் ஆத்துமாக்கள் நிறைந்திருக்கும் என்று பார்க்கிறோம். பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடியிருக்கிறது, அவைகள் கம்பீரித்து பாடுகிறது. பள்ளத்தாக்கான இடத்துல கூட அங்கே கோதுமை மணி போன்ற தானியங்கள் அந்த பள்ளத்தாக்குகள் மூடியிருக்கிறது. இதெல்லாம் ஆத்துமாக்களை காட்டுகிறது. ஆம், அவைகள் கம்பீரித்து பாடுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களில் நாமும் கூட ஆண்டவரை கம்பீரித்து பாடுவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக, இன்னும் தொடர்ந்து நம்மை வழி நடத்துவாராக. ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த புதிய ஆண்டின் முதல் மாதத்துக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை அற்புதமாக நடத்தி வந்தீர். நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை நாங்கள் இந்த வேளையில் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளும் கூட உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக மிகுந்த சந்தோஷமாக இருக்கட்டும். தொடர்ந்துள்ள நாட்களும் மாதங்களும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையாக இருக்கட்டும். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், ஆசீர்வதியும். உமக்கு உகந்தவர்களாக ஆண்டவரே ஸ்தோத்திரம். நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டுக்கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும் என்று பக்தன் சொன்னது போல அந்த பக்தனோடு சேர்ந்து நாங்களும் அவ்விதமான ஒரு நிறைவான ஆவிக்குரிய அனுபவத்தோடு கர்த்தரை பாட கிருபைதாரும். தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகள் மேல் இருக்கட்டும் ஆண்டவரே, பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.